தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா உலகம் முழுக்க அனைத்து நாடுகளிலுமே ரவுடிசம் செய்பவர்கள், மக்கள் பணத்தை அடிச்சு புடுங்குறவங்க, அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடுங்குறவங்க, ஊழல் பண்றவங்க, இப்படி தனித்தனியாக பல டைப்ல குற்றவாளிகள் இருப்பாங்க. அந்த குற்றவாளிகளை அந்தந்த கவர்மெண்ட் தேடி கண்டுபிடிச்சி அவங்கள கைது பண்ணி அவங்க நாட்டு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இப்போ இந்த உலகத்திலேயே ஒரு கவர்மெண்டே வந்து ரவுடிசம் பண்ணுது, ஒரு கவர்மெண்டே ஊழல் பண்ணுது, ஒரு கவர்மெண்டே கொள்ளடிக்குது, ஒரு கவர்மெண்டே வந்து அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடுங்குது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் தாங்க. இந்த திமுக தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்துட்டாலே தமிழ்நாட்டுல ரவுடிகளோட தொல்லை தாங்க முடியாது. ஒரு பக்கம் ரவுடிங்க தொல்லை, இன்னொரு பக்கம் அந்த ரவுடிசத்தை திமுக கவர்மெண்டே பண்ணும். ஸோ ரெண்டு பேரும், திமுக கவர்மெண்ட் ஒரு பக்கம், ரவுடிங்க ஒரு பக்கம், எல்லாரும் கூட்டு சேர்த்து தமிழக மக்களை துன்புறுத்துவாங்க. இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க ஒண்ணுதான். இப்ப திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப திமுக தொடர்ந்து செய்யக்கூடிய அராஜகங்களை நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப ரீசெண்டா ஒரு ரவுடிசம் செய்யக்கூடிய வேலையை திமுக கவர்மெண்ட் செஞ்சிருக்கு. அதுவும் வந்து அரசாங்கமே நேரடியா செய்யுது. அது என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு சுற்றறிக்கை வந்து திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு. அந்த சுற்றறிக்கையை பாருங்க. இந்த சுற்றறிக்கையில என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வரக்கூடிய 19/4/2025 அன்று காலை 11 மணி அளவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் இருக்கக்கூடிய ஆண்டார்குப்பம் என்ற கிராமத்துக்கு வருகை தருகிறார். இதன் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தனியார் பள்ளி கல்லூரிகள் நீங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வாகனங்களை முதலமைச்சரோட விழாவுக்கு அனுப்பி வைக்கணும். இந்த விழாவுக்காக நிறைய மக்கள் வரப்போறாங்க. அந்த மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து கொண்டு போய் விடக்கூடிய வேலையை உங்களுடைய வாகனங்கள் தான் செய்யணும். நீங்க உங்களுடைய அனைத்து வாகனங்களையும் பேருந்துகளையும் வேன்களையும் கொண்டு வந்து கவர்மெண்ட் கிட்ட நீங்க காட்டணும். அந்த டேட்டுக்குள்ள வந்து நீங்க கொண்டு வந்து காட்டணும். எத்தனை வண்டிங்க வருது, அந்த டிரைவருங்க பேரு, அவங்களோட ஃபோன் நம்பரு, அந்த பஸ்ஸோட அந்த வாகனம் இருக்கு இல்லையா, அந்த வாகனத்தோட நம்பரு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் கிட்ட நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை என்பது வருகிறது. இதற்கு பெயர் என்ன அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரவுடிசம் அப்படின்னு. இதுக்கு பேர் தாங்க ரவுடிசம். அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடுங்கிறது இது ஒரு டைப்பான ரவுடிசம், சரிங்களா? அதை ஜி ஸ்கொயருங்கிற பேர்ல அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது தனியா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கல்வி நிறுவனங்களை இப்படி மிரட்டுறது, தொழில் நிறுவனங்களை மிரட்டி நீ எனக்கு ஃபேவரா இதெல்லாம் செஞ்சு கொடு அப்படின்னு மிரட்டுறது, இது ஒரு டைப்பான ரவுடிசம். இந்த மாதிரியான ரவுடிசத்தை தான் திமுக இப்ப செய்யுது. இவங்க கிட்ட எவ்வளவோ கோடிக்கணக்குல பணம் இருக்கு. இந்த இவங்க குடும்பத்துக்கிட்ட இல்லாத பணமா, ஸ்டாலின் கிட்ட இல்லாத பணமா, உதயநிதி கிட்ட இல்லாத பணமா, இல்ல திமுகவுல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள், அமைச்சர்கள் இவங்க கிட்ட இல்லாத பணமா, இவங்க எதற்காக தனியார் கல்வி நிறுவனங்களை மிரட்டி, அதுவும் கலெக்டர் மூலமா வந்து சுற்றறிக்கை அனுப்பி அத்தனை தனியார் கல்வி நிறுவனங்களையும் மிரட்டி, நீங்க வந்து உங்களுடைய வாகனங்களை எங்களுடைய கட்சி விழாவுக்காக நீங்க அனுப்பணும், முதலமைச்சரோட விழாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சுற்றறிக்கை விடுற அளவுக்கு திமுகவினுடைய அராஜகம் அப்படிங்கிறது இங்க எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. கருணாநிதியே மோசமான நபர்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கருணாநிதியை விட 10 மடங்கு மோசமான ஒரு நபராக ஸ்டாலின் இருக்கிறார், ஒரு மோசமான தமிழின விரோதியாக ஸ்டாலின் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நாம சொல்றோம். இந்த சுற்றறிக்கை மூலமா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேரடியா மிரட்டுறாங்க. நீங்க உங்க பஸ் எல்லாம் கொண்டாந்து விட்டுருங்க, டிரைவர் யாரு, அப்புறம் வண்டி நம்பர் என்ன, எல்லாத்தையும் எல்லா டீட்டெயிலையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க சொல்லும் போதுதான் பஸ் ரிட்டர்ன் போகணும், எங்களுடைய கட்சி விழாவுக்கு நீங்க உங்க பஸ்ஸை கொடுக்கணும்னு ஓப்பனா மிரட்டல் விடுக்கிறாங்க. அதுவும் கவர்மெண்ட் நேரடியா அரசாங்க சுற்றறிக்கை மூலமாக. இந்த விழா என்பது யாருக்கான விழா அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சரோட நலத்திட்ட விழா அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட இல்லாத பணமா? சரி, இப்ப கட்சி விழா அப்படிங்கறத தள்ளி வச்சிருங்க, கட்சிக்காரங்கள்ட்ட பணம் இருக்கு, இது வந்து கட்சி விழா இல்லைங்க, இது அரசாங்கத்தினுடைய விழா அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். தமிழ்நாடு அரசாங்கத்தின் விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்ட காசு இல்லையா? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் பிரைவேட்ல எவ்வளோ பஸ் இருக்கு வாங்குங்க, போயிட்டு பிரைவேட் பஸ் எவ்வளோ இருக்கு பணம் கொடுத்து வாங்குங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லி பணம் கட்டி எல்லா பிரைவேட் பஸ்ஸையும் கொண்டு வாங்க. நிறைய பிரைவேட் வந்து டிராவல்ஸ் வச்சிருக்காங்க, அதுல இருந்து எல்லா பஸ்ஸையும் வாங்கிட்டு வாங்க, பணம் கட்டி வாங்கிட்டு வாங்க. எதற்காக வந்து இப்படி தனியார் கல்வி நிறுவனங்களை மிரட்டி அந்த வாகனங்களை நீங்க பயன்படுத்தணும்? அந்த வாகனங்களுக்கு நீங்க வாடகை கொடுப்பீங்களா? முதல்ல நீங்க கொடுக்கவே மாட்டீங்க, ஒத்த ரூபா தர மாட்டீங்க, டீசல் கூட போட மாட்டீங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த தனியார் கல்வி நிறுவன முதலாளிகளே செய்யணும். இப்படி தனியார் கல்வி நிறுவன முதலாளிகளை மிரட்டி நீங்க இந்த வேலையை செய்றீங்க. இது மட்டும் இல்ல, தொழில் நிறுவனங்களை மிரட்டுறதுல இருந்து வசதி படைத்த பணக்காரர்களை மிரட்டுறது, அதே போல சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்கள்ல அதிகமா சொத்து வச்சிருக்கவங்களை மிரட்டி அவங்க சொத்தை அடிச்சு புடுங்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஏதாவது லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க, இத்தனை கோடி ரூபாய்க்கு மேல அதிகமா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்றாங்க அப்படின்னா, அமைச்சரை கொஞ்சம் கவனி, எம்எல்ஏவை கொஞ்சம் கவனி, இப்படி கட்சிக்காரங்களெல்லாம் கவனிச்சு இந்த திமுகவுக்கு இப்ப சில லஞ்சங்களெல்லாம் கொடுத்த பணம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க ஒரு லேண்டே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஒரு 500 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஒரு 100 கோடினாலே முடிஞ்சு போச்சு. ஏன் 10 கோடினாலே முடிஞ்சு போச்சு. 10 கோடி ரூபா வேல்யூ லேண்டு அப்படின்னாலே அங்க ஏகப்பட்ட தலையீடு இருக்கும். ரிஜிஸ்டர் ஆபீஸ்லேயே சில ஏஜென்ட் மாதிரி இருப்பானுங்க. அதிகமான வேல்யூ கொண்ட நிறைய லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல சென்னையில வரும். அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அது ஆளுங்கட்சி தரப்பு ஆளுங்களுக்கு சொல்லப்படும். இந்த ஆளு, இந்த தொழிலதிபர் இன்னாரு வந்து இத்தனை கோடி ரூபாயில லேண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறாரு, நிலத்தை வாங்க போறாரு, இவர் விற்க போறாரு அப்படிங்கிற தகவல் முதற்கொண்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஆளுங்கட்சி தரப்புக்கு போயிடும்.
அப்புறம் ஆளுங்கட்சி தரப்புல இருந்து வரக்கூடிய அரசியல் புள்ளிகள் அவங்களுக்கெல்லாம் படி அளந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க லேண்டே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். நீங்க விற்கிறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும். இப்படிப்பட்ட அராஜகம் திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்கு. இது இன்னைக்கு நேத்து நடக்கல, இதெல்லாம் பல ஆண்டுகளா நடக்குது. சோ இதற்கு பெயர் தான் வந்து ரவுடிசம். கவர்மெண்டே ரவுடிசம் செய்கிறது. அதிமுகவும் செய்யறாங்க, அதிமுக கொஞ்சமா செய்யறாங்க, திமுக அதிகமா செய்யறாங்க. அதுதான் உண்மை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பசிக்கு திருடுறவன் அதிமுக, ருசிக்கு திருடுறவன் திமுக அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சோ இந்த மோசமான ஒரு திமுக ஆட்சியை இனிமேலும் விட்டு வைக்கணுமா? தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கோங்க. தனியார் கல்வி நிறுவனங்களை மிரட்டி உங்களுடைய விழா, நீங்க நடத்தக்கூடிய விழாவுக்கு அவங்களோட பேருந்துகளை நீங்க எதுக்காக பயன்படுத்துறீங்க? அதுவும் பள்ளி வாகனங்களை எதுக்காக அரசு விழாவுக்கு பயன்படுத்துறீங்க? இதுல வந்து கட்சி ஆளுங்க வருவாங்க, கட்சி கொடி கட்டுவீங்க, இது வந்து கட்சி விழா மாதிரி தான். அப்ப இதற்காக வந்து இப்ப இதுவே வந்து வேற யாராவது செஞ்சிருந்தா, வேற கட்சிக்காரங்க செஞ்சிருந்தா, பாஜகவோ அல்லது அதிமுகவோ பாமகவோ வேற கட்சிக்காரங்க இந்த மாதிரி பள்ளி வாகனங்களை பயன்படுத்தி இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? பள்ளி வாகனங்களை பயன்படுத்துறாங்க, அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக கல்வி நிறுவனங்களோட வாகனங்களை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைப்பீங்களா? எதற்காக இதெல்லாம்? சோ நம்ம ஆட்சியில இருக்கோம், நம்மளை யாரு கேட்க போறா? நம்மளை எதிர்த்து யாரு என்ன செய்ய போறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் புகார்லாம் போயிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அமலாக்கத்துறை மூலமா நான் ஏதோ ஏதோ பண்ணிலாம் பாக்குறாங்க. நானும் ஏதாவது பெருசா நடவடிக்கை எடுப்பாங்க, செந்தில் பாலாஜியை ஜெயில தூக்கி வச்ச மாதிரி ஸ்டாலினையும் உதயநிதி, KN Nehru, EV Velu இவங்களெல்லாம் தூக்கி ஜெயில வைப்பாங்க, சேகர் பாபுவையும் தூக்கி ஜெயில வைப்பாங்க அப்படின்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒன்றும் நடக்கல, நடக்கிற மாதிரி தெரியல. தேர்தல் நெருங்குற நேரத்திலேயாவது ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு திமுகவை எதிர்த்து பேச இங்க தமிழ்நாட்டில் ஆள் இல்லை. திமுக செய்யக்கூடிய அராஜகங்களை தட்டி கேட்டாலும் இங்க ஊடகங்களில் பெரும்பாலும் எதுவும் வெளியில வராது. ஊடகங்களும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க. சோ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ்நாட்டுல நம்மளை கேட்க ஆள் இல்லை, தமிழ்நாடு நம்ம அப்ப வீட்டு சொத்து, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு ஜி ஸ்கொயர் மூலமா ஏகப்பட்ட நிலங்களை வளைச்சு போட்டு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பலாயிரம் கோடி ஜி ஸ்கொயர் மூலமா வந்து இவங்க கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு பேர்ல வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கி அந்த காசுக்கு கணக்கு இல்லை, எங்க போகுதுன்னு தெரியல. வரக்கூடிய வருமானம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருமானத்திற்கான அந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியல. அது இல்லாம வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி நலத்திட்டங்கள் மூலமா அதுல இருந்து வரக்கூடிய கமிஷன் தொகையை உங்களுக்கு 1 லட்சம் கோடி மேல கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரவுடிசம் செய்தல், கொள்ளையடித்தல், அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடுங்கிறது, இப்படி ரவுடிகள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் ஒரு அரசாங்கமே செய்யுதுன்னா அது திமுக கவர்மெண்ட் தான். இந்த திமுக கவர்மெண்ட் இதோட அகற்றப்படணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். தமிழக மக்கள் செய்ய வேண்டியது என்ன?
தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நேரத்துல நாம ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அதை வந்து கேட்டுட்டு உடனே உணர்ச்சி பொங்க, ஆமாப்பா திமுக வீழ்த்தப்படணும் அப்படின்லாம் பேசுறாங்க. சரிங்களா? மக்களுக்கு கோபம் வருது. ஆனா தேர்தல் நேரத்துல கட்சிக்காரன் காசு கொடுத்த உடனே அப்படியே மனசு மாறுது. காசு கொடுக்கறது, அப்புறம் வீடு தேடி வந்து கையெழுத்து கும்பிட்டு அம்மா ஓட்டு போடுங்கன்னு திமுக கட்சிக்காரன் சொல்லிட்டான்னா உடனே நம்ம ஆளுங்க அப்படியே மனசு மாறிடுறாங்க. பாரு ஸ்டாலின் ஐயா நம்ம வீடு தேடி வராரு, பாரு நம்ம எம்எல்ஏ அமைச்சர்லாம் வீடு தேடி வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் மைண்ட் அப்படியே மாறுது. தமிழ்நாட்டு மக்கள் அநியாயத்துக்கு எப்படி சொல்றதுன்னா வெள்ளந்தியாக இருக்கிறார்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்காதீங்க. ஊழல் பண்றான், கொள்ளடிக்கிறான் அப்படின்னா ஓட்டு போடக்கூடிய நேரத்துல, தேர்தல் நேரத்துல உங்க காலில் வந்து விழுவான். அந்த நேரத்துல நீங்க மயங்காதீங்க. அந்த நேரத்துல இவ்வளவு பெரிய ஆளு நம்ம கிட்ட வந்து காலில் விழுறாரு, நமக்காக மம்முட்டி பிடிக்கிறாரு, நமக்காக களப்பறிக்கிறாரு, நம்ம இவருக்காக ஓட்டு போட்டுருவோமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதீங்க. ஸோ இதுதான் தமிழக மக்கள் செய்யக்கூடிய ஒரு மிஸ்டேக். இதை தான் சொல்றோம், தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் உங்களுடைய மனசை மாத்திக்காதீங்க. அவங்க காசு கொடுத்தாலும் சரி, அவங்க வந்து உங்க காலில் விழுந்தாலும் சரி, இல்லை வேற என்ன செஞ்சாலும் சரி, நீங்க உங்க மனசை மாத்திக்காதீங்க. இவர்கள் செய்யக்கூடிய இதற்கு முன்னால செஞ்ச அந்த குற்றங்களை எல்லாம் எடுத்து பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.